කතාව என்னுடைய வாய்களில் இருந்து எங்களுடைய சக கட்சிகளையும் எங்களுடைய சக அரசியல் கட்சிகளையும் வசைபாடுகின்ற கடைசி வசனம். நான் என்னுடைய திலீபன் அண்ணாவினுடைய இந்த நாட்களிலே 12 நாட்கள் அவன் உணவும் நீரும் இல்லாமல் இறந்ததற்காக நான் இன்று ஒரு முடிவெடுத்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலிருந்து என்னுடைய தமிழ் சக கட்சிகள் பற்றிய எந்த வசனங்களையும் எந்த கருத்துக்களையும் சொல்ல போவதில்லை. நான் அவரோடு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுகிறேன். காரணம், காலம் காலமாக 35 38 வருட போரிலே அழிந்த இனம் இப்போது உங்களை போன்ற ஒரு அரசாங்கம் பிச்சை போடுகின்றோம் என்ற ஒரு அடிப்படையில் போடுகின்ற பிச்சைகளை ஏமாந்து ஏமாறுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இடையில் இல்லாத ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை. ஆகவே நான் இன்றைய தினம் நினைத்திருக்கிறேன், எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் யாரையுமே நாம் வசைபாடுவதாக இல்லை. அவர்களுடன் சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பிரஷர், ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கும்போது எல்லாரும் கேட்பார்கள், என்ன செய்திருக்கிறீர்கள், என்ன செய்திருக்கிறீர்கள் என்று. எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் இப்ப அண்மைய தினங்களில் இன்றைய நான் பார்த்தேன், இலங்கையில் உள்ள சகல பல்கலைக்கழகங்களும் அபிவிருத்தி செய்யப்பட போவதாக கேபினெட் முடிவு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்ரமாராய்ச்சி யூனிவர்சிட்டி சம்பந்தமாக நான் சிங்களத்திலே போட்ட பதிவுகளுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே விடை வந்திருக்கிறது. ஆகவே ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கின்ற எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வடக்கு மாநிலத்தினுடைய அபிவிருத்தி முக்கியம். சில அல்லக்கைகள் சொல்வது போன்று நாங்கள் தேசியம் கதைத்து இனத்தை அழிப்பதற்கு தயாராக இல்லை. தேசியம் எங்களுடைய உயிர் மீச்சு, தீபன் எங்களுடைய உறவு, எங்களுக்காக மரணித்துக் கொண்ட உறவு. ஆகவே அவருக்காக இன்றைய தினத்திலே நான் ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். இனிவரும் காலங்களிலே தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளுடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாங்கள் தமிழர் என்பதை
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நாங்கள் தமிழர் என்பதை நாங்கள் கட்டாயம் சிந்தித்து ஒரு ஒற்றுமையான பயணத்திலே நாங்கள் தமிழர் என்ற ஒரு ஒற்றுமைத்தனத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதையும், அதே நேரத்திலே இந்த சொல்லுகின்ற விடயங்களை தயவு செய்யுங்கள். ஒரு கல்லை மட்டும் ஏமாத்தார்கள், வைத்து ஏமாத்தாதீர்கள். இன்றைய தினம் மண்டதீவிலே மிகப்பெரிய ஆயுதங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே கிரவுண்டிலே அங்கே நீங்கள் என்ன தோண்டி பாருங்கள், எங்களுடைய செம்மணி போன்று ஆயிரம் ஆயிரம் எலும்புக்கூடுகள் வரும். மிக கவலையுடன் திலீபன் அண்ணாவினுடைய இந்த நாளை நினைவு கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.